என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
குடியரசு தின விழா நிகழ்ச்சியில் சிலம்பத்தில் அசத்திய அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்கள். திருக்கழுக்குன்றம் அடுத்த நெய்க்குப்பியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 76வது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த நெய்க்குப்பி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 76வது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக பள்ளிவாசல் முகப்பில் உள்ள கொடிக்கம்பத்தில் பொறுப்பு ஆசிரியை நளினி தேசிய கொடியை பறக்கவிட்டு 76வது குடியரசு தினத்தை குறித்து சிறப்புரையாற்றினார். மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தற்காப்பு கலையான சிலம்பம், கம்பு சுற்றுதல் உள்ளிட்ட தற்காப்பு கலைகளை 4ஆம் மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவ மாணவியர், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் செய்து காண்பித்தனர். தொடர்ந்து அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பில் 2ஆம் இடம் பிடித்த மாணவிக்கும், அணு ஆற்றல் நடுவன் பள்ளியில் அனைத்து பாடத்திலும் முதலிடம் பிடித்த மாணவிக்கு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் என். கதிரவன், வார்டு உறுப்பினர்கள் பங்கேற்று மாணவ மாணவியருக்கு பாராட்டு சான்றிதழுடன் நினைவு பரிசினை வழங்கினார். நிகழ்வில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர் சதீஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.